இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை எப்போதும் போல் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. முதல்ல அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சென்ற ஆண்டு நீங்கள் பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி இன்ற ஆண்டு நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீப ஒளியில் உங்களது வாழ்வு மட்டுமன்றி உங்களை சுற்றி இருக்கும் அனைத்து துன்பங்களும் அந்த ஒளியில் மாயமாக மறைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை நான் தொடங்குகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல செயல்களை மட்டுமே நினைக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், நம்மை சுற்றி நல்ல தேவதைகள் உலாவிக் கொண்டு இருப்பார்கள். அவர்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சதாப்து என்று கூறுவார்கள். அப்படி கூறும் பொழுது நாம் என்ன நினைக்கின்றோமோ அது அப்படியே நடக்கும். எந்த நேரத்தில் கூறுகிறார்கள் தெரியாது. அதனால் எப்பொழுதுமே நல்லனை மட்டும் நினைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அப்படி தேவதைக்குரிய நாளாக திகழக்கூடிய நாள்தான் இன்றைய ஜனவரி மாதம் 1ஆம் தேதி. இந்த நாளில் எந்த நேரத்தில் எப்படி வழிபாடு செய்தால் தேவதைகளின் அருள் நமக்கு வேண்டிய வரம் நமக்கு கிடைக்கும் என்றுதான் இந்த குறித்த பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி என்பது தேவதை நாள் என்று கூறப்படுகிறது. அன்றைய நாளில் நள்ளிரவில் 1 மணியிலிருந்து 1:11 மணி வரையும், பகலில் 1 மணியிலிருந்து 1:11 மணி வரையும் தேவதை நேரமாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அந்த பிரபஞ்சத்தால் கேட்கப்பட்டு தேவதைகளின் அருளால் அது அந்த மாதமே நடந்தேறும் என்றும் கூறப்படுகிறது. எந்த முறையில் எப்படி அந்த தேவதை வழிபாடு செய்ய வேண்டும் என்று இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். பதிவில் சொல்லப்பட்டுள்ள இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பிரியாணி இலையில் நாம் என்ன வேண்டுதல் வைக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த வேண்டுதலை எழுத வேண்டும். ஒரே ஒரு வேண்டுதலாகத்தான் இருக்க வேண்டும். அதுவும் நியாயமான வேண்டுதலாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வேண்டுதலை எழுதி வைத்த பிறகு கீழ்வரும் இந்த தேவதை வசிய மந்திரத்தை அந்த நேரம் முழுவதும் நாம் கூற வேண்டும். இயன்றவர்கள் அன்றைய நாள் முழுவதும் தங்களால் எத்தனை முறை கூற முடியுமோ அத்தனை முறை கூறலாம். எந்த அளவிற்கு இந்த தேவதை வசிய மந்திரத்தை நாம் கூறுகின்றோமோ அந்த அளவிற்கு அந்த தேவதையின் அருளால் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. இப்படி மந்திரத்தை தங்களால் இயன்ற அளவு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் கூறி முடித்த பிறகு அந்த அகல் விளக்கில் நாம் எழுதி வைத்திருக்கும் பிரியாணி இலையை எரித்து விட வேண்டும். எரித்த பிரியாணி இலையின் சாம்பலை கால்படாத இடத்திலோ அல்லது செடி மேலேயோ அல்லது ஓடுகின்ற தண்ணீரிலோ போட்டுவிட வேண்டும். ஓடுகின்ற தண்ணீரில் போடும் பொழுது அது சுத்தமான தண்ணீராக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். மந்திரம் இதோ உங்களுக்காக. ஓம் சகல தேவத வசிய வசிய சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் நவசக்தி காளி சக்தி பிரதார்த்தம். இந்த எளிமையான தேவதை வசிய மந்திரத்தை தேவதை நாளான ஜனவரி 1ஆம் தேதி முழு மனதுடன் கூறுபவர்களுக்கு தேவதைகளின் அருள் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்ததாக இன்றைய மாலை நீங்கள் 6 மணியிலிருந்து 8 மணிக்குள் இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயமாக இன்று நீங்கள் ஆரம்பிக்கும் இந்த ஒரு தீப வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்பதிலும் மாற்றம் கிடையாது. இதற்கு நம்முடைய வீட்டு சமையலறையில் உப்பு வைத்திருக்கும் இடத்திற்கு முன்பாக ஒரு தட்டை வைத்து அதில் 2 அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு இந்த தீபத்தில் வசம்பு தூள் அல்லது வசம்பை உடைத்து கூட நாம் போடலாம். பிறகு ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் மற்றும் இவைகள் அனைத்தையும் எடுத்து அந்த தீபத்தில் நீங்கள் போட்டுவிடுங்கள். தீபம் எரிந்து முடிந்த பிறகு அந்த தீபத்தில் நாம் போட்டிருந்த கிராம்பு, ஏலக்காய் மற்றும் வசம்பு இவை அனைத்தையும் தனியாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அன்றிரவு படுக்க செல்வதற்கு முன்பாக வீட்டிற்கு வெளியே ஒரு அகல் விளக்கை வைத்து இவை அனைத்தையும் அதில் போட்டு அதனுடன் பச்சை கற்பூரம் மற்றும் சாதாரண கற்பூரம் இரண்டையும் சேர்த்து எரிய வைத்து விட வேண்டும். மிகவும் எளிமையான ஏற்றக்கூடிய இந்த தீபத்தை முழு மனதோடு நீங்கள் செய்யும் பொழுது யார் ஒருவர் ஏற்றி வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இதுவரை இருந்த வந்த பணத்தடைகள் அனைத்தும் விலகி பணவசியம் உண்டாகும் என்ற தகவலை கூறிக்கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய தினத்தில் நான் இரு குறிப்புகள் உங்களுக்கு கூறியிருக்கிறேன். இந்த இரு குறிப்புகளிலும் நீங்கள் தாராளமாக செய்து பலன் பெறலாம். இந்த இரண்டு குறிப்புகளுமே உங்களுக்கு மிக எளிமையான குறிப்பாகத்தான் கூறியிருக்கிறேன். உங்களால் முடிந்தவரை இந்த பரிகாரத்தை செய்து நல்லபடியாக இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வளமாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. முடிஞ்சால் லைக் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.